அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின், அம்மா பாதன். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடன் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் சாந்தியும் சமாதானம் நம்முடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், அவர்களின் நண்பர்கள் மீதும், இங் மேலும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா, டிவியை மூடுங்கள் குர்ஆனை திறங்கள். இப்போ இந்த காலத்துல நம்மளோட வாழ்க்கை முறை எல்லாமே மாறி போச்சு. அதுல முக்கியமா இந்த டிவி ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த டிவியில வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லது என்னன்னா, இந்த கல்வியை பத்தி வர நிகழ்ச்சிகள், நமக்கு மார்க்க விஷயங்களை பத்தி வர நிகழ்ச்சிகள், அப்புறம் உலக செய்திகள், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பார்க்கலாம். அதே கெட்டது என்னன்னா, நேரம் போறதே தெரியாம டிவி முன்னாடியே அப்படியே உட்காந்துருக்குது. நம்ம இஸ்லாம் நம்ம இஸ்லாம் பண்பாட்டுக்கு எதிரான ஷோஸ் அதை உட்காந்து பார்க்குறது, அப்புறம் நம்ம மனசுல தீமைகளை விதைக்கிற மாதிரி காட்சிகள் அதெல்லாம் நம்ம ப பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்மளுக்கு கெட்டது தான் தருது. நம்மள பல பேர் டெய்லியும் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து டிவியை தான் பார்க்குறோம். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து டி குர்ஆனை ஓத சொன்னால் நமக்கு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நாமளே ஒரு கதை கட்டிக்கிட்டு இருப்போம். குர்ஆனை ஓதுறது குர்ஆன் ஓதுவது வந்து முஸ்லிம்களுக்கு ஒரு கடமை. நம்ம வாசிக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் நிறைய நன்மை கிடைக்குது. கு- குர்ஆன் நம்மளோட மனசுல அமைதியையும் உயிரில் வந்து ஒளியையும் தருது. இதுல வந்து பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரோட பங்குமே இருக்குது. இப்போ உள்ள தாய்மார்கள் எல்லாம் டிவியை தான் கதின்னு இருக்காங்க. பெற்றோர்லாம் குர்ஆன் ஓதுறத அவங்களோட குழந்தைங்க பார்த்தாங்கன்னா தான் அவங்களும் குர்ஆன் ஓதுறத பழக்கத்துக்கு கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் குர்ஆனுக்கு ஒரு ஓதுறதுக்குன்னு தனியாக நெய்ம் டைம் டைமை வந்து ஒதுக்கணும். டிவியை வந்து ஓரளவு வர முக்கியமான விஷயத்துக்கு பார்க்குறா அது வந்து தப்பில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய வசனங்களை படிக்காமல் இருக்கிறது நமக்கு ரொம்ப பெரிய இழப்பா இழப்பாக தான் ஆகுமே. நம்முடைய முன்னோர் காலத்துலலாம் அந்த நாளை தொழுகை, குர்ஆன் ஓதுறது, ஹதீஸ் ஓதுறது அப்படி தான் வழக்கமாக வச்சுருந்தாங்க. இன்னும் உங்களில் சிறந்தவங்க குர்ஆனை கற்றுக்கொண்டு அதை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறவங்க தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. குர்ஆனை ஓதுவதனால நமக்கு கிடைக்கிற நன்மை என்னன்னா, அல்லாஹ்வுடைய அரு அருகாமையிலையும் இருக்கும், நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கப்படும், இன்னும் மரணத்திற்கு பின்பும் நமக்கு நன்மை வந்து கிடைக்கும். இப்போ நாலு விதமான மக்களை நாலு விதமான உதாரணங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஒன்றாவது என்னென்னா, ஒரு ம ஒருத்தவங்களுக்கு நல்ல குணமும் இருக்குது, அப்புறம் அவங்க வந்து குர்ஆனும் ஓதுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எலுமிச்சை பழம் போல் சுவையும் நன்றாக இருக்கும், வாசனையும் நன்றாக இருக்கும். ரெண்டாவது, ஒருத்தவங்களுக்கு நல்ல குணம் இருக்குது ஆனால் குர்ஆன் ஓத மாட்டாங்கன்னா அவங்க பேரீச்சம்பழம் போல் சுவை நல்லா இருக்கும், ஆனால் அதுக்கு வாசனை கிடையாது. மூணாவது, ஒருத்தவங்களுக்கு தீய குணம் இருந்து குர்ஆன் ஓதுவங்களா இருந்தாங்கன்னா அவங்க துளசி செடி மாதிரி வாசனை நல்லா இருக்கும், ஆனால் சுவை கசப்பாக இருக்கும். நாலாவது, ஒருத்தவங்களுக்கு தீய குணம் இருந்து அவங்க குர்ஆனும் ஓத மாட்டாங்கன்னா அவங்க குமர்த்திக்காய் போல் சுவையும் கசப்பு வாசனையுமே இருக்காது. நம்மோட வாழ்க்கை வந்து அல்லாஹ் தந்த பரிசு, அதை நம்ம வீணாக்க கூடாது. தினமும் டிவியை பார்க்குறத குறைச்சா ஒரு ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ரெண்டு மணி நேரத்தையாவது சேமிக்க முடியும். அதில் ஒரு மணி நேரத்தை குடும்பத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மற்ற ஒரு மணி நேரத்தை நம்ம குர்ஆனை ஓதுறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னையிலேருந்து நம்ம டெய்லியும் குர்ஆனை வந்து ஓதணும், அதோட நன்மையை பெறணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.